வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, Deadpool and Wolverine டீசரை பார்த்து அப்படியே லைச்சு போய் உட்காந்துருப்பீங்களே, உங்கள் எல்லாருக்குமே பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சியில் போகலாம். இந்த கான்டென்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்டுடுறேன். நீங்கள் மார்வல் ஃபேனா இல்லை டிசி ஃபேனா? நம்ம டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு தீவிரமான டிசி ஃபேனுங்க. நிறைய பேர் நண்ப நண்பர்கள் கூட டிசியோட ஃபேன்ஸாக இருக்காங்க. ஆனால் ஆரம்பத்தில் டிசி வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மார்வல் கொடுத்த ஒரு ஹைப்னால வேறு லெவலில் மார்வல் மேலே வந்துருச்சு, டிசி கீழே போயிடுச்சு. இதுதான் நிதர்சனம். நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையோ, இதுதான் நிதர்சனம். அப்பேற்பட்ட மார்வலோட அடுத்த ப்ராடக்டாகவும் மார்வலோட தொடர் தோல்விகள் இருக்குது பாருங்க. சமீபத்தில் பெருசாக படங்கள்லாம் ஓடல அவங்களுக்கு. அந்த தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிற ஒரு படமாக வெளிவர போகிறது தான் இந்த படம் Deadpool and Wolverine. இவங்களோட ரெண்டு முக்கியமான ப்ராடக்ட்டே உள்ளே இருக்கிறாங்க. டுவெண்ட்டி சென்ச்சுரி ஃபாக்ஸ் இருக்கு பாருங்க, எல்லா காம்போவாக சேர்ந்து தான் இந்த முயற்சியை கையில் எடுத்திருக்காங்க. இந்த Deadpool and Wolverine teaser இருக்குல்ல, இது இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு யூடியூப்ல. என்ன ரெஸ்பான்ஸ்ன்றீங்க? காத்திருந்தவங்களுக்கு பெரிய விருந்துன்ற மாதிரி தான் ஹாலிவுட் ரசிகர்கள், அதுவும் குறிப்பாக மார்வல் ரசிகர்கள்லாம் கொண்டாடுறாங்க. இந்த மார்வல் ஸ்டுடியோஸை பற்றி மாயம் ஸ்டுடியோஸ் இப்போ டீட்டெயிலாக இந்த படம் ப்ராடக்ட் சார்ந்து ஃபுல்லாக பேசுவோம். யூடியூப்ல இது வரைக்கும் வெளியான இந்த முன்னோட்ட காட்சிகள் சார்ந்து அதிகப்படியான வியூஸை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அப்படி அடிச்சு துவைச்ச படமா ஸ்பைடர்மேன் நோவே ஹோம் அப்படின்ற படத்தோட முன்னோட்ட காட்சி அமைஞ்சிருந்துச்சு. அந்த சாதனையை இந்த Deadpool and Wolverine teaser உடச்சிருக்குங்க. ஸோ ஒரு மார்வல் மூவியோட முந்தைய ரெக்கார்டை இப்போ வரப்போகிற மார்வல் மூவி ஒன்று டீசர் சார்ந்து உடச்சிருக்கிறது. இந்த ஒரு முன்னோட்ட காட்சிக்காக எத்தனை பேர் காத்துட்டு இருந்தாங்கன்ற உண்மை இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த டீசரை ஓப்பன் பண்ணதுமே நம்ம தலைவனை காட்டுறாங்க டெட்பூலை. ஆக்சுவலாக மற்ற சூப்பர் ஹீரோஸ் பற்றி நம்ம பேசும்போது கூட கொஞ்சம் சீரியஸாக பேசலாம். இவர் ஆக்சுவலாக செம்ம டேலண்டடான ஒரு Super Hero தான். ஆனால் இவரோட படங்கள் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக இவரோட பர்ஃபார்மன்ஸ். சர்க்காசமாக ஒரு Super Hero இருந்தாருன்னா இப்படி தான் இருப்பார். இவரை மிஞ்சத்தில் வேறு சர்க்காசமான Super Hero இருக்கவே மாட்டாரு நாமளே நினைப்போம். அந்தளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஒன்று ஒன்று இருக்கும். நம்ம டெட்பூலை காட்டுறாங்க, வேர்டு வில்சனா, அவரோட உண்மையான பேர் இல்லையா, முடி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. நமக்கு டெட்பூல்னாலே முடி இல்லாமல் பார்த்து தான் பழக்கம். பார்த்தது நம்ம மைண்ட் எங்கெங்கேயோ போச்சு. டைம் ட்ராவல்லாம் முந்தைய படங்கள் சார்ந்த பண்ண மாதிரிலாம் காமிச்சிருந்தாங்களே, ஸோ அது போல் எதனா அவருக்கு முடி கிடி முளைச்சிச்சா இல்லை வேறு எதனா பண்ணிட்டாரா சொல்லிட்டு எல்லாருமே குழப்பத்துக்கு போகணும். அதுக்கு அடுத்த சில சீன்லேயே பார்த்தீங்கன்னா அந்த முடியை எடுத்துருவாங்க. கடைசியில் பார்த்தா அது விக்காக இருக்கும். அது கீழே விழுந்ததும் தலைவனை ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு யார் இவங்களாம் அந்த இந்த டிவியாக இருக்காங்களே அதை சேர்ந்து தான் வந்து இந்த வேலையை பார்த்து வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம deadpool இன்னும் அந்த சர்க்காசத்தை விடல அப்படின்றது இங்கே டயலாக் டெலிவரி மூலமாக நம்மளுக்கு தெரியும். இவங்க கிட்ட ஒரு பிஹேவியர் இருக்குது பாருங்க, அதுலேயும் தெளிவாக நம்மளுக்கு புலப்பட்டுரும். அதுவும் பின்னாடி பார்த்தீங்கன்னா சில பேட்ச் பேட்சாக காமிச்சிருப்பாங்க. அதில் அந்த பிக்காக ஒரு ஒட்டை வச்சதுக்கான நாட்ஸ் இருக்குல்ல, அதை குறிக்கிறது. அடுத்த ஃப்ரேம்ல இதை ரிவியல் பண்ணியிருப்பாங்க. அடுத்தபடியாக நம்ம தலைவனோட அழகை பற்றி தான் பேசணும். நிறைய பேரும் deadpool அப்படின்னாலே ஆமாம் ஒரு மாதிரி இருப்பார் அப்படின்றாங்க. ஆனால் உண்மையான deadpool வேடோட தோற்றம் இதுதாங்க. இவ்வளோ அழகான ஒருத்தர், இப்போ ஏற்பட்ட முகம்தான் இந்த படத்தில் இந்த கேரக்டருக்காக இப்படி மாறி இருக்கு. ஒரு கலைஞனுக்கு அடையாளம் வெளியே தெரியுதோ இல்லையோ, ஆனால் அவரோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைச்சா போதுன்னுவாங்களே. உதாரணத்துக்கு ராட்சசன் படம் பார்த்துருப்பீங்க, அதில் வில்லன் கேரக்டர் தான் சம ஸ்கோப்பு. ஆனால் அவரோட முகம், உண்மையான முகம் அப்படின்றது வெளியே யாருக்குமே தெரியாமே போயிடுச்சு. அந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டு அது வசூலில் அந்த ஒரு வில்லனை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அவரோட ஃபோட்டோ வெளியாச்சு. ஆனால் அந்த படத்தில் அவரோட உண்மையான முகம் எங்கேயுமே வந்திருக்காரு. லிட்டரலாக அது மாதிரி தான் deadpool ஃப்ரான்ச்சைஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வேடுக்கான நிலைமை. வேற யாரும் நம்ம Ryan Reynolds இருக்கார்ல, அவர் தான் டெட்பூலாக பண்ணியிருப்பார். ஆர் ரேட்டடுங்க. ஆக்சுவலாக சில Super Hero movies மட்டும்தான் ஆர் ரேட்டட் கீழே வரும். உச்சக்கட்டண அர்த்தம் அந்த படத்தில் வயலன்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு மற்ற விஷயங்கள்லாம். அப்படி ஒரு ஆர் ரேட்டட் மூவி தான் இந்த deadpool. இந்த படத்தில் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம ரியான் சொன்ன விஷயம், இந்த deadpool கேரக்டரை எல்லாரும் வெறுப்பாங்கன்னு தான் நினச்சேன், நான் பயந்துக்கிட்டே தான் பண்ணேன். ஆனால் படம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது எவ்வளோ தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கன்னு இந்த மனுஷன் சொல்லியிருந்தார். இந்த டீசரில் அடுத்து இந்த ஒரு ஃப்ரேமை காட்டுவாங்க. நம்ம வேடு, அதான் deadpool, ஆப்போசிட்டில் தன்னோட சூட்டை பார்த்துக்கிட்டே அமர்ந்திருப்பாருங்க. இந்த பாஷா படத்தில் மாணிக்கம்க்கு ஒரு ஸ்கோப் ஒன்று கொடுத்துட்டே இருப்பாங்க பாருங்க. எப்போ பாஷா ஃப்ளாஷ்பேக் காட்டுவாங்க காட்டுவாங்க அந்த கேரக்டர் வச்சு மிருகத்தை கூட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் என்னப்பா வாழ்க்கை இது அப்படின்னு ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்க மாதிரி இருக்க ஒரு வேற இடத்துல அப்படியே தன்னோட அந்த பார்வையை அந்த சூட்டு மேலே பதிய வச்சிருப்பாருங்க. எப்போ நம்ம இந்த சூட்டை திரும்பி போட போகிறோம், இல்லைனா எப்போ நம்ம திரும்ப இந்த ஆக்ஷனில் இறங்க போகிறோம்னு நம்ம deadpool ஃபீல் பண்ணிட்டு இருக்க ஷார்ட்டாக இருக்கலாம். நம்ம Ryan Reynolds இருக்கார்ல, அந்த ஆக்டர் பேர் ஓகேவா, இவர் வேர்டு வில்சனாக வராரு, அப்புறம் டெட்பூலாக மாறுறாரு. இப்போ வரைக்கும் நமக்கு டெட்பூலாக என்டர்டைன்மெண்ட் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. அப்பேற்பட்ட ரெனால்ட்ஸ் ஒரு விஷயத்த சொன்னாருங்க. முன்னாடி சொன்ன விஷயம் வேற, எல்லாரும் வெறுப்பாங்க அந்த கேரக்டர் நினச்சேன்னு சொல்லிட்டு. ஆனால் அது சார்ந்த இன்னொரு விஷயமா சொல்லியிருந்தார் அவர். அந்த படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு, நான் பிறந்தது இந்த கேரக்டர் பண்ணுறதுக்கு தான் போல இருக்கு அப்படின்னாருங்க. முதல்ல நெகட்டிவாக பார்த்த ஒரு விஷயம் உச்சகட்ட பாசிட்டிவாக மாறுது பார்த்தீங்களா, சில நாட்கள் கேப்லேயே. இதுதான் மக்களை லைஃப்ன்றது. அடுத்த நொடி அதிசயம்னு சொல்லுவாங்க பாருங்க, நிறைய சர்ப்ரைசஸ். அது ரெனால்ட்ஸோட வாழ்க்கையில் அப்பட்டமாக பார்க்க முடியுது. என்ன கேரக்டருங்க டெட்பூலுன்றது. ஹீரோக்களுக்கு மத்தியில் நீங்கள் ஹீரோ ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு நம்ம டெட்பூலுக்கு இந்த கேரக்டர் நிறைய ஆசை வார்த்தைகளை சொல்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக டெட்பூலை பற்றி நான் முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் தொடர்ந்து அந்த ஒரு ஃப்ரேமாக டீகோட் பண்ணுறேன். இப்போ இருக்கிற சூப்பர் ஹீரோஸ்லேயே இந்த deadpool மாதிரி ஒரு மோசமான சூப்பர் ஹீரோன்னு பார்த்துருக்கவே மாட்டீங்க. நான் இப்போ சில தகுதிகள்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் இருக்க ஒரு கேரக்டர் எப்படிப்பா சூப்பர் ஹீரோவாக மாறும், எப்படி நம்ம ஏற்றுக்கிறதுன்னு நீங்கள் குழம்புவீங்க. ஆனால் கடைசியில் deadpool அந்த பேர் வந்து நிற்கும் போது டெட்பூலா செம சூப்பர் ஹீரோவாச்சு அப்படின்னு நீங்களே விழுந்துருவீங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு கேரக்டர் டிசைனுங்க இந்த கேரக்டர். இந்த deadpool பேசுறது எல்லாமே கெட்ட வார்த்தை, எதிர்க்கிறது எல்லாரையுமே ஹீரோஸை காயத்தோடு விடாம சாகடிச்சு போட்டு தான் சந்தோஷப்படுறவன். அமைதியை விரும்பவே மாட்டான், யாரையும் மதிக்கவே மாட்டான், வன்முறைக்கு ரொம்ப பிடிச்சு போனவன், பல பேரைய விழுங்கின ஒரு சாவு குளம் அதுதான் இந்த deadpool. இப்போ ஏற்பட தகுதிகளை கொண்ட ஒருத்தர் Super Hero. செம்மையா இருக்குல்ல? ஓகே, இந்த எழுத்துன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, நம்ம இண்டஸ்ட்ரியில தான் எழுத்தாளர்களுக்கு பெருசாக மரியாதை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் மலையாள இண்டஸ்ட்ரி பக்கம் போனீங்கன்னா சரி, ஹாலிவுட் தரப்பு நீங்கள் போனீங்கன்னா சரி, ரைட்டர்ஸ் தான் அங்கே டாமினன்ட்டு. எழுத்தாளர்கள் தான் அப்படி ஒரு ஸ்கோப் இருக்கும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க, டேரக்டர் தான் அதுக்கப்புறம் தான் ஃபாலோ ஆவாங்க. ஓகே, இது ஒரு ஆதங்கத்தில் சொல்ல வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா இந்த கேரக்டர் அவங்க எழுதியிருக்க விதம், அந்த கேரக்டர் ஒரு ஒரு படங்களையும் கொண்டு போகிற விதம்லாம் அந்த எழுத்தாளர்கள் அவ்வளோ சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க.
இந்த ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா நம்ம deadpool கிட்ட சில சூப்பர் ஹீரோஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. யார் நம்ம தோரை காட்டுவாங்க, நம்ம கேப்டன் அமெரிக்கா காட்டுவாங்க, இது போல் ஒவ்வொரு ஹீரோவையும் காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ கேப்டன் அமெரிக்காவோட அந்த போர்ஷன் வரும்போது மட்டும் நம்ம deadpool அப்படி சல்யூட் அடிப்பாப்புல. ஒரு உண்மை என்னன்னா, கேப்டன் அமெரிக்கா தான் டெட்பூலோட மானசீக குருவான். இது செம்மையா இருக்குல்ல அந்த விஷயம். அதாவது அந்த ஃப்ரேம் வரும்போது மட்டும் தலைவன் அப்படி சல்யூட் அடிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்களே அவங்க தரப்பு தான் வெளியிடப்பட்டிருக்க ஒரு புதிய தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. கேப்டன் அமெரிக்காவோட வெகுவால் ஈர்க்கப்பட்டதுனால தான் ரெட் ஒயிட் அண்ட் ப்ளூன்ற காம்பினேஷன் இருக்குல்ல, அதை நம்ம deadpool கிட்ட தொடர்ந்து பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. நம்ம டெட்பூலை பொறுத்த வரைக்கும் அவெஞ்சர்ஸ்லையும் ஒருத்தர், எக்ஸ் ஃபோர்ஸ்லையும் ஒருத்தர், ரெண்டு தரப்பு இணைக்கிற பாலமா தலைவன் இருக்காரு. இந்த டீசரில் வந்து இந்த ஃப்ரேம் தான் ஆக்சுவலாக ஆன்டகனிஸ்டாக இருப்பார் நான் அசியூம் பண்ணுறேன். படம் ரிலீஸ் ஆனதான் தெரியும். இந்த படத்தோட வில்லன் அப்படி இல்லைன்னா வில்லியா இருக்கலாம்னு கருதப்படுதுங்க. இந்த பின்னாடி போஸை பார்த்து நமக்கு கரெக்டாக மைண்டு கனெக்டாக இருக்க வேண்டியது சேவியர் கேரக்டருக்கு போயிருக்கும் ப்ரொஃபஸர். ஆனால் மொட்டை அடிச்சுட்டு இது போல் ஒரு துணியை உடுத்திட்டாங்கன்னா ஆனா பொண்ணுன்னு பின்னாடி நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை இந்த படத்தில் சேவியரோட இந்த கெட்ட தாட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்க அந்த கான்சியஸ்னஸ்ல இருந்து உருவாக்கப்பட்ட கேரக்டராக இது இருக்குன்னா ஒருவேளை வில்லியா கூட இருக்கலாம். யாரு கண்டா, ஒன்று சேவியரே வேற யூனிவர்ஸ் சார்ந்து உள்ள வராமல் இருக்கணும், அப்படி இல்லைன்னா வில்லியா இருக்கணும். அந்த பேடான கான்சியஸ்னஸ் இருக்குல்ல அதெல்லாம் சேர்த்து நம்ம deadpool சர்க்காசமும் நிறைய டைலாக் டெலிவரி பண்ணுவார்ல, அதே போல் இந்த டீசரில் பார்த்தீங்கன்னா இதனால உங்க சினிமாட்டிக் யூனிவர்ஸ் ஒட்டு மொத்தமாக மாறப்போகுது அப்படின்னு வரங்க. மார்வல் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை புரட்டி போடுற மாதிரி தான் நம்ம deadpool இந்த படத்தில் ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறாருன்னு தெரியுது. ஆனால் அது என்ன வேலைன்னு தான் தெரியல. இந்த ஃப்ரேமை பாருங்க, deadpool ஒருத்தர் தேடி வர மாதிரி காமிச்சிருப்பாங்க. அங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா யார் தெரிகிறதா? இந்த தோட்டத்தை விடுங்க, ரெண்டு பக்கம் முடிய அப்படி தூக்கி நின்றாலே உங்களுக்கே தெரிஞ்சிடும் ஹீஸ் அனிமல்னு சொல்லிட்டு. எஸ், நம்ம wolverine தான் நினைக்கிறேன். நம்ம deadpool வர காட்சிகளுக்கு படத்தில் எந்த அளவுக்கு கிளாப்ஸ் பறக்குமோ அதை விட ஒரு படி மேலே பறக்கும் அப்படின்னா அது இந்த கேரக்டர் தான், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நம்ம wolverine இதுக்கு முன்னாடி இறந்து பார்த்துருந்தோம், ஓகேவா? திரும்ப இதில் கொண்டு வராங்கன்னா பயப்புள்ள இங்கே எதனா டைம் ட்ராவல் பண்ணுதா என்ன ஏது, இதெல்லாம் படம் வெளியாக நம்மளுக்கு தெரியும் போல இருக்குது. இந்த wolverine அப்புறம் deadpool இவங்க ரெண்டு பேரும் நம்ம ஒன்றா பார்த்தது பார்த்தீங்கன்னா அந்த எலிவேட்டர் சீன் வரும் பாருங்க, அதில் தான். அதுக்கப்புறம் நீட்சியாக அந்த வேடை வெப்பனெக்ஸ் மூலமாக டெட்பூலாக மாற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் நம்ம உல்வரினை deadpool எந்த அளவுக்கு பொழந்து கட்டுவார், அதுவும் wolverineக்கு இருக்க அதே பவர்ஸ்லாம் இவருக்கும் இருக்கும். என்னதான் அடிப்பட்டாலும் காயம் பட்டுன்னு ஆறிடும் பார்த்தீங்கன்னா அதே பவர் தான் இவருக்கும் இருக்கும். ஸோ நட்புல ஆரம்பிக்கிற இவங்க பையனும் எதிரியாக முடிஞ்சு திரும்ப அங்கிருந்து நட்பாக மாறி இப்போ deadpool and wolverine வந்து நின்றுட்டு இருக்கு. wolverineஐ பற்றி ஒரு ஃப்ரேம் உள்ள வருதுன்னா இவரை பற்றி கொஞ்சம் விஷயம் பேசியாகணும்ல. wolverine என்கிற லோகன் என்கிற ஜேம்ஸ் ஹவுலட். அப்போ ஜேம்ஸ் ஹவுலட் புதுசாக இருக்குது. ஆக்சுவலாக wolverine உண்மையான பேர் லோகன்னு தெரியும், ஜேம்ஸ் ஹவுலட் புதுசாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த காமிக்ஸ் இருக்கு பாருங்க, அதில் அந்த கேரக்டரோட உண்மையான பேர் ஜேம்ஸ் ஹவுலட் தான். வில்லனா அறிமுகமான ஒரு Super Hero கேரக்டர் பார்த்தீங்கன்னா இந்த மியூட்டன் கேரக்டரான wolverine தான். ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லட்டுமா?
இந்த Wolverine கேரக்டரில் முதல்ல நடிக்க தேர்வு பண்ணப்பட்டிருந்தது நம்ம ஜாக்மேன் கிடையாதுங்க, ஜாக்மேன் கிடையவே கிடையாது. இந்த ஸ்காட்டிஷ் ஆக்டர் இருக்காரு பார்த்தீங்களா, டாக்ரி ஸ்காட்டு, இவர் தான் முதல்ல செலக்ட் பண்ணப்பட்டிருந்தார். இவர் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் ஷூட்டிங்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த எக்ஸ்மென் இருக்கு பாருங்க, அந்த சீரீஸ்ல முதல் பார்ட்டு சார்ந்து ஷூட்டிங் போயிட்டே இருக்கும். ஒரு மூன்று வாரங்கள் வரைக்கும் போயிட்டு இருக்கு கரெக்டாக. அதுக்கப்புறம் இவரோட ஷெட்யூலிங்கில் சில கான்ஃப்ளிக்ட் ரைஸ் ஆகுதுங்க, அவ்வளோதான். இவரால் அந்த கேரக்டரில் தொடர்ந்து நடிக்க முடியல, இவர் வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் உள்ளே வந்தவர் தான் நம்ம ஜாக்மேன். ஆனால் இவர் உண்மையிலே நடிச்சிருந்தாலும் கூட ஜாக்மேன் நடிச்சதோட அவுட்புட் இருக்கு பாருங்க, அது கிடைச்சிருக்குமான்னு தெரியல அந்த அளவுக்கு. இந்த பட வரிசைகள் அப்புறம் இந்த காமிக்ஸ் இருக்கு, இதை அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பதிமூன்று Super Hero டீம்ஸ்ல ஒரு அங்கத்தவராக இருந்தவர் தான் நம்ம Wolverine. இதுல Shield, Fantastic Four, the Avengers எல்லாமே அடங்கும். இது அப்படியே நம்ம படங்கள்ல பார்க்க நேரிட்டு எல்லாத்துலையும் நம்ம பார்க்க நேரிட்டா அது இன்னும் பயங்கரமா இருக்கும். Wolverineோட ஃபேன் பேஸ் இருக்குல்ல, அது அடுத்த கட்டத்துக்கு போகும். நான் தான் மார்வல் ஜீசஸ் அப்படின்னு இந்த டீசர்ல நம்ம deadpool ஒரு டைலாகை சொல்றப்ப ஆப்போசிட்ல இருந்தவரோட அந்த ரியாக்ஷன் இருக்கும் பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் தான்ப்பா கடவுள் அப்படின்னு ஒருத்தர் நம்மளால இங்கே சொல்றதுக்கு சமம். deadpool தான் தெரியுமே, செம்ம டேலண்டடு, ரொம்ப வாய் விடுவார், போகிற இடத்துல அடி வாங்கிட்டு திருப்பி உயிர் எடுத்துட்டு வந்துருவார். இதை பிரதிபலிக்கிற மாதிரி தான் இந்த வார்த்தையில் அமைஞ்சிருக்கும். இல்லை என்ன எனக்கு பார்த்ததோ குபீர் செருப்பு மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னா, மனிதன் படத்தில் ரஜினி சார் ரெடி ஆவாப்புல ஒரு போருக்கு, ஒரு ஒன் மேன் ஆர்மி மாதிரி ரெடி ஆகிட்டு இருப்பாரு. அப்போ சில ஷார்ட்ஸ்லாம் காட்டுவாங்களே, அதே மாதிரி இந்த deadpool and wolverine டீசரில் பார்த்தீங்கன்னா இது போல ஷார்ட்ஸை காட்டுவாங்க, அவர் ரெடி ஆகிற மாதிரி. அப்போ இந்த சூட்டை மாட்டிட்டு அவருக்கு ஜிப்பு போகிற வரைக்கும் ஒரு ஆள் இருப்பாங்க, யாருக்கு, டெட்பூலுக்கு. இதெல்லாம் இந்த டீசரில் சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஈர்ப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆணை பார்த்தா ஒரு பெண்ணுக்கு வர ஈர்ப்பு, பெண்ணை பார்த்தா ஆணுக்கு வர ஈர்ப்பு, அப்புறம் ஒரு ஆணை பார்த்தா ஆணுக்கும் பெண்ணை பார்த்து பெண்ணுக்கும் சொல்லிட்டு பலதரப்பட்ட ஈர்ப்புகள் இருக்குது. இதில் நம்ம டெட்பூலை கேட்டகரைஸ் பண்ணணும் அப்படின்னா இவர் ஒரு பேன் செக்ஷுவல் அப்படின்றாங்க. இது என்னப்பா பேன் இண்டியா பேன் வேர்ல்டு மாதிரி இருக்குன்னு கேட்டீங்கன்னா லிட்டரலாக அது மாதிரி தான். ஆனால் தலைவர் அதில் ஒரு படி மேலேயா. இந்த ஏலியன்ஸு டீமன்ஸு இதை பார்த்தோட ஈர்ப்பு வர ஒரே ஒரு Super Hero யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தானே. எந்த ஒரு வார்ஃபீல்டாக இருந்தாலும் தனியாக போகணும், தனியாக கலகணும், கூட கூட்டத்தையே பெருசாக நம்ம சேர்த்துக்கூடாது. இந்த ஒரு கொள்கையில இப்போ வரைக்கும் படத்தில் நடிச்சிட்டு இருக்க கேரக்டர் தான் இந்த deadpool கேரக்டர். என்ன ஸ்டண்ட் கொரியோகிராஃபிங்க, ஒரு பக்கம் முதல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டானா, ரெண்டு கைகளை பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, இதை வச்சு இந்த deadpool பண்ணுற அல்ஷாட்டிலாம் இருக்கு. முந்தைய படங்களில் ஒரு டைம் இருந்தால் போட்டு பாருங்க ஒரு ஒரு சீக்வன்ஸும் அப்படி நின்று பேச ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபியும். காமிக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டெட்பூலுக்கு ஆக்சுவலாக ரெண்டு பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காமிக்ஸில் எல்லோ அண்ட் ஒயிட் இந்த நிறங்களை பயன்படுத்துவாங்க டயலாக் பாக்ஸாக. அதுக்கு என்ன காரணம்னா தனக்குள்ள ரெண்டு மனசு இருக்கா மாதிரி deadpool நினச்சி பார்ப்பலையா, அதை குறிக்கிற மாதிரி தான் ஒன்று மஞ்சள் இன்னொன்று வெள்ளை. அதிகமாக ஒரு பேசுறது யார் கூடன்னு பார்த்தீங்கன்னா அவர் கூட தான். தனக்குள்ளே நிறைய விஷயங்கள் பேசி பேசி விவாதிச்சு கடைசி ஒரு முடிவெடுக்கிறது தான் deadpool கேரக்டரோட ஒரு குணாதிசயம்னு காமிக்ஸில் ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கும். இதே ப்ரொஜெக்ஷன் தான் நம்ம இன்டெரக்டா deadpool படங்கள்ல இவர் தனக்கு தானே பலவாடி பேசி கமெண்ட் வச்சிருப்பார் பாருங்க, அங்கே நம்ம புரிஞ்சிக்க முடியும். இந்த டீசர்ல இந்த ஃப்ரேமை பார்த்தப்ப எனக்கு லிங்குசாமி சார் தான் ஞாபகம் வந்தாருங்க. இந்த ரன் படத்தில் ஷட்டர் சீன் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் அவரோட படங்கள்ல அந்த சீனோட தாக்கம் அங்கங்கே இன்ஸ்டன்ட்டாக யூஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி தான் இந்த கனெக்ட். நம்ம வேர்டு வில்சன் கேரக்டர் இருக்குல்ல, அது அந்த எக்ஸ்மேனோடு வந்து அப்படி இந்த கட்டானா வச்சு ஒரு வேலையை பண்ணி தோட்டாக்களை ஃபுல்லாக வெட்டுவார் பாருங்க அந்த கட்டானா வச்சு. அப்பேற்பட்ட அந்த சீக்வன்ஸோட ஆரம்பமே பார்த்தீங்கன்னா ஒரு எலிவேட்டர் ஓப்பன் ஆகும், அதுக்கப்புறம் உள்ளேருந்து வெளியே வந்து தான் ஆக்ஷனில் பட்டையை கலப்பாப்புல தலை.
இந்த டீசரில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஃப்ரேம் ஒன்று வருதுங்க. அதே மாதிரி ஒரு எலிவேட்டர்ல இருந்து தலைவன் உள்ளேருந்து வெளியே வர்றது. ஸோ இந்த ஒரு ஃப்ரேமை டெட்பூலுக்கான ட்ரேட் மார்க்காவே அவங்க மாற்றிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது. The Merc with a mouth. இந்த சீக்வன்ஸை பற்றி சொல்கிறப்ப எனக்கு அந்த டைலாக் தான் ஞாபகம் வருது. பார்க்குற எல்லார்கிட்டையும் வம்பிழுக்கிற ஒரே ஒரு Super Hero யாருன்னு பார்த்தீங்கன்னா deadpool மட்டும்தான். நல்லவன் கெட்டவன்லாம் கிடையாது, யாரை பார்த்தாலும் முறை வம்பிழு. அந்த குணாதிசயம் இந்த ஒரே ஒரு Super Hero வுக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் தலைவர் என்னதான் அதில் ஆக்ரோஷமாக இருந்தாலும் குழந்தைங்களை பார்த்தா பூவாக இறங்கிடுவாப்புல. குழந்தைங்களை பார்த்தா சத்தமாக பேசக்கூட விரும்பாத ஒரு Super Hero னா நம்ம deadpool மட்டும்தான். அதான் நீங்கள் இந்த ஃப்ரேம்லேயே பார்ப்பீங்க, அந்த டீசரில் வந்த ஃப்ரேமையே டிவியை தான் அவரை கூப்பிட்டு போவாங்க. இவர் ஃபுல்லாக எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. கடைசியில் டிவியவே சேர்ந்தவங்களையே deadpool துவச்சி காய போட்டுட்டு இருக்காரு. இது செம ஃப்ரேமுங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த டீசரோட மையமே இந்த ஃப்ரேம்னு சொல்லலாம். இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே சில பேர் இருப்பாங்க, ஏதோ வந்து தூக்கிட்டு போகிற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க, ஒரு பிளாக்கான ஒரு ஸ்மோக்கி எஃபெக்ட்ல. இது ஆக்சுவலாக லோக்கி சீரிஸ் இருக்குல்ல, அதில் காட்டுவாங்க ஒரு ஜாயிண்ட்டாக. மேபி இது அதுவாக இருக்கலாம். அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து டூ வீலர்ஸ்லாம் காமிச்சிருப்பாங்க. இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் நம்ம கேப்டன் அமெரிக்கா பயன்படுத்துவார்ல, அது போல் சில இருசக்கர வாகனங்களை இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த ஃப்ரேமோட கலர் டோனு இந்த காலகட்டத்தை பேஸ் பண்ணி பார்க்குறப்ப நம்ம deadpool டைம் ட்ராவல் பண்ணியிருக்காரோ இந்த படத்தில், இந்த சந்தேகம் தாங்க வருது. அப்படி பண்ணாப்ல அப்படின்னா கேப்டன் அமெரிக்காவை பார்க்குறாரா என்ன நேரில், அப்படி பார்த்துறாரோ வச்சுங்க ஒருவேளை அவங்களுக்குள்ள கான்வர்சேஷன் எப்படிலாம் இருக்கும். இதெல்லாம் நினைக்கும் போது எதிர்பார்ப்பு இன்னும் ஹைப்புக்கு போகுது. இந்த டீசர் முடியறதே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேமில் தாங்க. செம்ம ஃப்ரேம் இது ஆக்சுவலாக. ஏன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரே ஷாட்டில் மட்டும் தான் உல்வரின் ஒருத்தர் காமிச்சிருப்பாங்க. இன்னும் கன்ஃபார்மான அந்த மாதிரின்னு சொல்கிறேன். டீசர் முடிகிறப்ப இந்த இடத்துல உல்வரினை காட்டுவாங்க. இதுவும் உல்வரினா ஜாக்மான தான் இப்போ வரைக்கும் தெரியல மக்களே. நம்ம deadpool எல்லாரையும் துவைச்சு காய போட்டுட்டு இருப்பாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா டெட்பூலை ஒருத்தர் அடித்து பறக்க விட்டுருப்பான். கீழே விழுந்த deadpool தூக்கி விடுன்ற மாதிரி படுத்துக்கிட்டு கேட்பாரு. ஏன்னா அங்கே வந்து நிற்கிறது உல்வரின். ஸோ உல்வரினோட ஃப்ரெண்டுன்றனால தூக்கி விடுன்னு கேட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் கையிலேருந்து பிளேடு மூணு மூணா வெளியாகுது பாருங்க. அதை பார்த்து எப்பா நீ தூக்கியே விடணும்னு சொல்லி பயப்படுற மாதிரி அந்த டீசரை முடிச்சிருப்பாங்க. ஸோ இங்கே தான் அந்த டவுட் வருது. ஏன்னா இப்போ வரைக்கும் ஒரு லோகன் தான் சொல்லிட்டு அந்த ஃபேஸை ரிவீலே பண்ணல. ஸோ இதனால தான் அந்த டவுட் நான் ஹெவியாக சொல்கிறேன். எக்ஸ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஒரு female Wolverine character comics base பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கேரக்டராக இந்த கேரக்டர் இருக்கலாமோன்னு ஒரு ஐயத்தை இப்போ நிறைய மார்வல் ஃபேன்ஸ்லாம் வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. யூஎஸ் கவர்மெண்ட் ப்ரோக்ராமான வெப்பன் எக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி உருவாக்கப்பட்டது தான் இந்த எக்ஸ் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற ஃபீமேல் wolverine. ஸோ இந்த படத்தில் லோகன் it means Jackman தான் வரப்போறாரா, இல்லை அவருக்குன்னு சொல்லி ஒரு பேடான கான்சியஸ் சார்ந்த ஒரு பிணைப்பா, இல்லை இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபீமேல் wolverine-ஆ, எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கணும். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்லணும்னா, எல்லாரும் நம்ம wolverine ஃபீமேல் wolverine சொல்ற முடியாதுல்ல. நம்ம லோகனோட டிஎன்ஏ இருக்குல்ல, டேமேஜ் ஆன சாம்பிள், அதை வச்சு உருவாக்கப்பட்டது அந்த வெப்பன் எக்ஸ் மூலமாக இந்த எக்ஸ் டுவெண்ட்டி த்ரீன்ற ஃபீமேல் wolverine-ஆ. எப்படிலாம் யோசிச்சிருக்காங்களா காமிக்ஸில். ஒரு எழுத்து பெஸ்ட்டாக இருந்து புத்தாக்கமாக இருந்துச்சுன்னா அதை படமாக பண்ணுறப்ப இன்னும் சூப்பராக அவுட்புட் கிடைக்கும்ன்றதுக்கு மார்வல் ஸ்டுடியோஸ் ஒவ்வொருடைய காரணமாக அமைஞ்சிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க எல்லா பட வரிசைகளும் Super Hero சார்ந்த பட வரிசைகள்.
இதில் மூணே மூணு படங்கள் மட்டும்தான் ஆர் ரேட்டடு, உச்சகட்ட கொடூரமாக இருக்கும்னு அர்த்தம். Kick Ass, Deadpool and Watchmen. So இந்த மூன்றில் நம்ம deadpool வந்திருக்கிறது ஆச்சரியம் இல்லை தான் நினைக்கிறேன். ஓகே, இந்த பட்டியலில் இவ்வளோ படங்கள் இருக்குல்ல, Super Hero படங்கள், நீங்கள் என்ன நினைப்பீங்க? டெட்பூலுக்கு அதிகமாக பட்ஜெட்டை ஒதுக்கியிருப்பாங்கப்பா, மேக்கிங்கை பார்த்தாலும் அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் டெட்பூலுக்கு அப்புறம் இவ்வளோ படங்கள் இருக்குது பாருங்க, இது எல்லாத்துக்குமே அதிக பட்ஜெட்டு. ஆனால் deadpool பட்ஜெட்டை பார்த்தீங்களா எங்கே நிற்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக சொல்லணும்னா குறைஞ்ச அளவுக்கு பட்ஜெட்டை ஒதுக்கின படங்களில் ஐந்தாவது படம் டெட்பூலுக்கு தான். இந்த பட்டியலை முழுமையாக பாருங்களேன், உங்களுக்கே புரியும். கொஞ்சமான பட்ஜெட்டில் கூட தரமான ஒரு படத்தை எடுத்து வசூலில் வேட்டை நடத்த முடியும்னு இவங்க நிரூபிச்சிருக்கிறது. கிக் ஆஸ் முப்பது மில்லியன் டாலர்ஸ், பேட்மேன் முப்பத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ், பிளேட் நாற்பது மில்லியன் டாலர்ஸ், எலக்ட்ரா நாற்பத்தி மூன்று மில்லியன் டாலர்ஸ், deadpool ஐம்பத்தி எட்டு மில்லியன் டாலர்ஸ், எக்ஸ்மென் எழுபத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ், டேர் டெவில் எழுபத்தி எட்டு million dollars, Fantastic Four and Catwoman தலா நூறு million dollars, Ant-Man and Watchmen தலா நூற்று முப்பது மில்லியன் டாலர்ஸ், ஹல்க் நூற்று முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர்ஸ், ஸ்பைடர்மேன் நூற்று முப்பத்தி ஒன்பது million dollars, Captain America the First Avenger நூற்று நாற்பது மில்லியன் டாலர்ஸ் அண்ட் அயன்மேனும் பார்த்தீங்கன்னா அதே நூற்று நாற்பது மில்லியன் டாலர்ஸ் தான். தார் அண்ட் பேட்மேன் பிகின்ஸ் தலா நூற்று ஐம்பது million dollars, Guardians of the Galaxy நூற்று எழுபது million dollars and Man of Steel பார்த்தீங்கன்னா இருநூற்று இருபத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ். என் அன்பார்ந்த deadpool அண்ட் wolverine ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாம எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். வுல்வரினை மையப்படுத்தி அடுத்த முன்னோட்டம் ஒன்று வெளியாகும் நம்புகிறேன். ஏன்னா டைட்டிலே பார்த்துட்டீங்களே, deadpool and wolverine. So டெட்பூலை மையப்படுத்தி ஒரு டீசரை பார்த்துட்டோம். வுல்வரினை மையப்படுத்தி அடுத்து ஒன்று வந்துச்சுன்னா இந்த கான்டென்ட்ல சில சந்தேகங்களை முன் வச்சோம் பாருங்க, அது எல்லாமே பழிக்குமா இல்லைனா நம்ம யோசிச்சதெல்லாம் தாண்டி வழக்கம் போல மார்வல் ஸ்டுடியோ வேற என்ன யோசிச்சு பண்ணியிருக்காங்கன்றது அதில் ரிவியல் ஆகிடுங்க. ஸோ அதுக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருப்போம். இந்த deadpool and wolverine teaser உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்துச்சு மக்களே? உங்களோட கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.